ஒரு சிந்து பைரவி ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. என்னோடய குருநாதரோட திரைப்படம், சிவகுமார் சார் ஹீரோ, நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணுறேன். சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி இருக்கும். டேரக்டர் என்னை கூப்பிட்டு, சிவா சாரை வந்து வீட்டுக்கு போய்ட்ட சொல்லிட்டேன், நம்ம சுஹாசினியோட தான் பேலன்ஸ் ஷூட்டிங் நடத்த போகிறோம் அப்படின்னு சொன்னார். அது வந்து KR ராஜா கார்டனில் ஷூட்டிங் நடந்தது. நாங்கள் டேரக்டரோட ஷூட் பண்ணிகிட்டு இருக்க இடத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஜன்னல் வழியாக இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா அங்கே சிவகுமார் சார் சேர் போட்டு உட்காந்துருக்கிறது தெரியும். டேரக்டர் போய் நீ சொல்லிட்டு வந்துடுறேன்னாரு. நான் ஓடி போய் கிட்டத்தட்ட அந்த 1 கிலோமீட்டர் தூரம் நான் ஓட்டமாக போய் சிவகுமார் சார்ட்ட, சார் உங்களை சார் வீட்டுக்கு போக சொன்னார், நீங்கள் வீட்டுக்கு போகிறதா போயிடலாம் சார் அப்படின்னு. ஓகேப்பா அப்படின்ட்டார். நான் திரும்பி ஓடி வந்து டேரக்டரோட வேறு ஷார்ட்ஸ்லாம் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். திடீர்னு டேரக்டர் வந்து என்னை கோச்சுக்கிறார். டேரக்டர் கோச்சிக்கும் போது என்ன பண்ணுவார்னா, எதுக்கு கோச்சுக்கிறாருங்கிறது அதுவும் ஒரு திரைக்கதை மாதிரியே இருக்கும், நமக்கு தெரியவே தெரியாது. நமக்கு வந்து அவர் கோச்சுக்கிறத விட எதுக்கு கோச்சுக்கிறாருங்கிறது மேலே தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். என்னை அப்படியே திட்டி கிட்டி அப்படியே கழுத்தை பிடிச்சி கூட்டின்னு போய் ஜன்னல் வழியாக காமிச்சார். கடைசியாக எதுக்காக திட்டுறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்டா அப்பயும் அங்கே போய் என்னன்னு விஷயம் சொல்லலை, நானும் எதிர்பார்க்கல. டேரக்டர் என்னை பார்த்து கேட்குறாரு, உங்கள்கிட்ட சொன்னால் ஒரு வேளை சொன்னால் சரியாடா நீ, உன்னெல்லாம் நான் அசிஸ்டண்ட்டாக வச்சுன்னு நீலாம் எங்கடா டேரக்டர் ஆக போகிறேன்னு ஒரே திட்டு எனக்கு. என்ன ஃபைனலாக எனக்கு புரிஞ்சுதுன்னா, சிவகுமார் சார் அவர் வீட்டுக்கு போக சொன்னார், நான் போய் சொல்லலை அப்படிங்கிறார். இல்லை சார், நான் டெஃபினட்டாக போய் சொன்னேன் சார், நான் இதில் போய் போய் சொல்கிறான் பார், திருப்புறாரு என்ன அப்படியே, அங்கே பாடுறா, நீ வீட்டுக்கு போக சொன்னால் அங்கே எப்படி அவர் உட்காந்துருப்பார் அப்படின்னாரு. எனக்கு வந்து இந்த நியாயம் நேர்மை ரொம்ப கோவம். டைரக்டரே விட்டேன் நான். அங்கேருந்து கிடுகிடுன்னு ஓடி திருப்பி அவ்வளோ தூரம் போய் சிவகுமார் சார்ட்ட ஒரே கோவம், நான் மூச்சு வாங்கின்னு போய் கேட்குறேன், சார் நான் உங்களை வந்து வீட்டுக்கு போக சொன்னேன்ல சார் அப்படின்னு. அவர் ஆமாப்பா சொன்னேன், என்ன இப்போங்கிறார். நீங்கள் ஏன் சார் வீட்டுக்கு போகலன்னு? உடனே சிவகுமார் சார் சொன்னார், ஏன்னா அவர் ஒரு கிரியேட்டிவ் டைரக்டரு, நான் இங்கே இருந்தேன்னா எனக்கு இந்த கால் ஷீட்ஸே அவர் கால் ஷீட் தாண்டா, நான் வீட்டில் போய் என்ன பண்ண போகிறேன், நான் இங்கே இருந்தேன்னா இன்னும் 2-4 ஷாட் எடுப்பார், திடீர்னு சன்செட்டில் ஒரு ஷாட் எடுத்துக்கிறேன் பாரு, அவர் போக சொன்னால் கூட நம்ம இருக்கணும்டா அப்படின்னாரு. என்ன சொல்கிறது, அதான் சிவகுமார் சார். நான் திட்டுலாம் எவ்வளோ வேணால் வாங்குறதுக்கு ரெடி, அந்த மாதிரியான ஒரு ஆர்டிஸ்ட்டை. நான் இப்போ இங்கே வெளில பேச சொன்னபோது பேசினேன், எனக்கு தெரியும் சிவகுமார் சார்னாக்கா ஒரு ரொம்ப நல்ல ஆர்டிஸ்ட்டுன்னு தெரியும். அதாவது ஏபி நாகராஜன் சார் படங்களில் நடித்ததுலேருந்து, அவர் அக்னி சாட்சி சிந்து பைரவி மாதிரி படங்களில் நடித்ததுலேருந்து ஒரு towering personality as an actor, ஒரு கேரக்டர் ஆக்டராக ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடியவர், ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டுன்னு தெரியும். அதை தாண்டி வந்து அவரை நான் வந்து பல சந்தர்ப்பங்களில் அவரோட வீட்டில், கிருஷ்ணாராவ் வீட்டில் பார்த்துருக்கேன், அசிஸ்டன்ட் ஆக்டராக இருக்கிற பீரியட்லேருந்து. அப்போல்லாம் அவர் நிறைய அவர் வரைஞ்ச படங்கள்லாம் காமிச்சிருக்காரு. பட் எனக்கு தெரியாது அவர் சூர்யா Karthi மாதிரி பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டு கொடுத்தது தவிர, அவர் ஒரு பெரிய ஆர்டிஸ்டாக இருக்கிறது தவிர, நிஜமாக சொல்கிறேன், இந்த எக்ஸிபிஷன் வந்து பார்த்துட்டு க்ளீன் போல்டுனா இவ்வளோ பெரிய ஒரு ஓவியர் அவர் அப்படின்னு எனக்கு நிஜமாவே தெரியாது. Brilliant work sir. அதாவது வந்து சும்மா ஒரு நல்ல ஆர்டிஸ்ட்டு அவர். ஏன்னா வழக்கமாக எல்லார் கல்யாணத்துக்கும் காந்தி படம் கொடுப்பார், என் கல்யாணத்துக்கு கூட கொடுத்தாரு. நிறைய அவர் வரைஞ்ச காந்தியே கொடுத்ததுனால அவரோட வேற ஒர்க்கை பற்றி ஒன்றுமே தெரியல. அதாவது வந்து I'm just clean bowled. என்ன ஒர்க் பண்ணியிருக்காரு, எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காரு.
Brilliant sir, just simply hats off to you. And ஒரு ஒரு விஷயத்துலையும் எப்படி ஏஜ் ஆகணுங்கிறதுக்கு அவர் வந்து ஒரு உதாரண புருஷர்னு நான் நினைக்கிறேன். எத்தனையோ விதமாக ஏஜ் ஆகலாம், எல்லாருக்கும் வயசாகுது. ஆக்சுவலாக அவருக்கு வயசாகிறதே தெரியல, அதுதான் எல்லாருமே அவர் கொடுக்குற பாராட்டு மார்க்கண்டேயன்னு. ஸோ 75 வயசில் அவர் எப்படி இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சினிமாவில் நடித்தாருன்னா வாழ்க்கை முழுக்க சினிமாலே நடிக்காமல் திடீர்னு கம்பராமாயணம் மாதிரியான இதிகாசங்களுக்கு உள்ளே போய் பூந்து புறப்பட்டு தமிழ் சமூகத்துக்கு அவ்வளவு நல்ல விஷயத்தை, ஒரு ஜெனுயின் இன்டெகிரிட்டி, அவரோட இன்டெகிரிட்டி எல்லாருக்குமே தெரியும். அது அவ்வளவு பியூட்டிஃபுல்லாக அந்த விஷயத்தை அவர் கிரியேட் பண்ணி ஸ்கூல் ஸ்கூலாக போய் அவ்வளவு பிரமாதமாக அந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி இவ்வளோ பெரிய ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கார். இதெல்லாம் பார்க்க பார்க்க தான் நான் வந்து I am so happy that நான் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் இந்த இடத்துல வந்து இந்த நேரத்தில் கலந்துக்கிறேன். நான் ஃபங்க்ஷன் ஆர்டிஸ்ட் இதை பார்க்க தான் வந்தேன் சார், ஓவியம் பார்க்க தான் வந்தேன். ரொம்ப லேட்டு, இன்னைக்குள்ளேயாவது இது வந்தனும். 2 நாளாக ஊரில் இல்லை, நான் கிருஷ்ணகிரி போயிருந்தேன். ஸோ இப்போ வந்தணும்னு பார்க்கறதுக்கு தான் வந்தேன். I am so happy இன்றைக்கி இந்த மேடையில் இங்கே ஏற முடிஞ்சது. ஸோ ஜென்ரலாக ஒரு பெருமை இந்த மேடையில் இருக்கிறவங்க எய்தாப்பில் இருக்கிறவங்களுக்குலாம் இல்லாத பெருமை எனக்கு ஒன்று உண்டு. நான் மறந்துடுவேங்கிறத ஞாபகம் வச்சுப்பேன். ஸோ அதனால் நீங்களாம் மறந்துடுவீங்க, நான் மறந்துடுவேங்கிறத ஞாபகம் வச்சுப்பேன். அதனால் என்ன மறக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். இன்னொரு சின்ன ஹேட்ஸ் ஆஃப் டு தனஞ்சயன். அவர் வந்து அவரை மாதிரி ஒரு பொசிஷனில் இருந்துட்டு இவ்வளவு சிம்பிளாக ஒரு விஷயங்களை மெட்டிகுலஸாக பண்ணுறதுக்கு very very nice sir. It's all definitely அதுவாக அது ரெண்டும் பசங்க, நீங்கள் கூட நின்று இதை பண்ணது வந்து I am so happy, so proud, thankful to you sir. I am thanks. Okay, thank you, thanks for calling me.